அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எகிப்து சினாய் மலை பள்ளத்தாக்குல 1,00,000 படை வீரர்களை வந்து நிலை நிறுத்திருக்கிறார். கனகர ஆயுதங்களோட தான் வந்து இந்த படைப்பிரிவை வந்து கொண்டு இவர் நிலை நிறுத்திருக்கிறார். இந்த எகிப்தை வந்து இந்த செயலை கண்டு இஸ்ரவேலினுடைய வந்து பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவிடம் வந்து கொண்டு அமெரிக்காவிடம் வந்து முறையிட்டும் வந்து இருக்கிறார். இந்த படை நகர்வால வந்து காசாக்கு ஒரு விடிவு காலம் வந்து வருமா இருந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா அது பெரிய ஒரு வந்து கொண்டு ஒரு வெற்றியாக வந்து இது கருதப்படுகிறது. இந்த படை நகர்வுல வந்து இருக்கிற வந்து இவங்கள்ட்ட வந்து இராணுவ தளபாடங்களை வந்து எடுத்து வந்து ஒப்பிட்டு நான் பார்த்த நேரத்துல இது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து உண்டு பண்ணினேன். பல அரபு நாடுகள் இருக்கிற வந்து இந்த நிலையில எந்த ஒரு நாட்டிடையும் வந்து கொண்டு காசாக்கு உதவியும் வந்து இல்லாம எகிப்தால மட்டுமே இந்த பிரச்சனையை வந்து கொண்டு முடிக்கிறதுக்கு ஏனுமான ஒரு நிலை தான் வந்து கொண்டு இந்த படைகளை வந்து வச்சு இந்த போர் தளபாடங்களை வச்சு நான் பார்த்ததுல நான் தெரிஞ்சு கொண்டது. இஸ்ரவேலை விட அதிகமான வந்து யுத்த பீரங்கியல், இஸ்ரவேலை விட அதிகமான வந்து கொண்டு கடற்படை சார்ந்த வந்து கொண்டு கோவேட்டுகள் மற்றும் இதர ஆயுதங்களுடன் அடுத்தது 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள் வந்து சரி, அதாவது ஆகாய படையை சார்ந்துள்ள வந்து விமானங்களும் சரி, எகிப்து கிட்ட வந்து அதிகளவாகவே வந்து இருக்கிற வந்து கொண்டு ஒரு தரவாத்தான் வந்து கொண்டு நான் இதுல வந்து பார்த்தேன். அப்ப இப்படியாப்பட்ட ஒரு பெரிய ஒரு படை பிரிவு வந்து கொண்டு வச்சு கொண்டு நிற்கிற இந்த எகிப்துகால வந்து ஏன் பலஸ்தீனர்களுக்கு வந்து கொண்டு உதவி செய்ததுக்கு ஏலான்னு சொல்லிய வந்து கேள்வி பொதுவாக வந்து யாரிடத்திலையும் வந்து கொண்டு வர வேண்டிய ஒரு கேள்வி ஒன்றாகவும் வந்து அமைஞ்சு கொண்டு வந்து இருக்கிறது. இதுக்கு முக்கியமான வந்து காரணம் இஸ்ரவேல் மீது எகிப்து தாக்குதல் ஒன்றை வந்து நடத்தாம வந்து இருக்கிறதுக்கு இவ்வளோ காலம் இப்ப இந்த படையை வந்து கொண்டு சினாய் மலை பள்ளத்தாக்குல வந்து கொண்டு போய் நிலை நிறுத்தும் வரையும் உள்ள வந்து வரைக்கும் தான் சென்று நான் செல்றது அமெரிக்காட வந்து கொண்டு தூண்டுதலால தான் எகிப்து இஸ்ரவேல் மீது வந்து ஒரு படை நகர்வை வந்து இன்ன வரைக்கும் வந்து எடுக்காம இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான வந்து காரணம். அப்ப இஸ்ரவேல் மீது எகிப்து ஒரு போரொன்று தொடுக்கிற ஒரு அறிகுறி ஒன்று இருந்தாவே பெஞ்சமின் நெதன்யாகு அவர் தயக்கத்தோடைய தான் வந்து அமெரிக்காவிடம் வைத்து இதை முறையிட்டு இதை நிப்பாற்ற வந்து ஒரு நிகழ்வு தான் வந்து கொண்டு இது ஒவ்வொரு அன்றாடமும் நடந்து கொண்டு வார ஒரு உண்மையான வந்து ஒரு நிகழ்வாகவும் வந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப இஸ்ரவேல் எகிப்து ரெண்டு நாட்டுகளுக்கும் இடையில சில நேரம் ஒரு போர் ஒன்று உண்டாகும் என்று சொல்லியே வந்து கொண்டு அவர் ஆய்வுகள் மூலமாகவும் வந்து கொண்டு சில தரவுகளும் வந்து கொண்டு கொடுக்கப்பட்டிருக்கிறார். சினாய் மலையில இவ்வளோ பெரிய ஒரு படை பிரிவை வந்து கொண்டு நிலை நிறுத்தினது மட்டுமல்லாம கடற்படை, ஆகாயப்படை, எல்லா தரைப்படையும் வந்து சகிதம் ஒரு பெரிய ஒரு போர் உத்திகையை ஒன்றையும் வந்து சமீபத்துல வந்து டர்க்கியோட வந்து சேர்ந்து இஜிப்ட் வந்து செஞ்சிருந்தது. அப்ப சில கட்டங்கள்ல இந்த ஆயுதங்களுக்கு வந்து கொண்டு அடுத்த படியாக டர்க்கிட வந்து ஈரான்ட உதவி எகிப்துக்கு வந்து வருமா இருந்தேன்னு சொல்லி சொன்னக்கா நிச்சயமாக இந்த யுத்தத்தில் வந்து கொண்டு பலஸ்தீனர்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம் ஒன்று கிடைக்கும் என்பதில் வந்து கொண்டு அப்படி இஸ்ரேல் வந்து எகிப்து ஒரு யுத்தம் ஒன்று நடந்தா வரும் என்று சொல்லியதுல எந்த விதமான ஒரு சந்தேகம் ஒன்றும் இல்லை. இப்ப உள்ள ஆயுதங்களை வந்து வச்சு பார்க்க போக்குல இப்ப அவர்களுடைய இருப்பில் உள்ள ஆயுதங்கள்ல எல்லாத்தையும் செஞ்சதுக்கு போனா அதிகமான வந்து நேரம் எடுக்கும் என்பதால வந்து நான் ஒரு சில வந்து முக்கியமான ஆயுதத்துகள்ட வந்து ஒரு சின்ன தரகு ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு நான் தாரேன். இந்த குறிப்பை வச்சு நீங்க முடிவு செஞ்சுக்கோங்க. அநேகமான வந்து கொண்டு லிஸ்ட் என்னால் வாசிச்சதுக்கு ஏலா, அப்படி வாசிச்சதுக்கு வந்து போனேன்னு சொன்னாக்கா அதை தனி வீடியோன்லேயே வந்து கொண்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டி வரும். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டேன்னு சொன்னாக்கா அதையும் எனக்கிட்ட கொமெண்ட்ஸ்கள் மூலம் வந்து நீங்க கட்டாயம் வந்து பதிவு செய்யுங்க. இப்ப வாங்க விஷயத்துக்கு வந்து போகலாம். அப்ப இவர்கள்ட்ட வந்துள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து முதல்ல எடுத்தேன்னு சொல்லி சொன்னேனாக்கா HQ-9B விமான எதிர்ப்பு வந்து சாதனம் தான் இன்றைக்கு எகிப்து கிட்ட வந்து ஒரு முக்கியமான விமான எதிர்ப்பு சாதனங்களா வந்து இருக்கிற. வேறு விதமான வந்து கொண்டு விமான எதிர்ப்பு சாதனங்களும் அவர்களோட கையிருப்புல இருக்கிற வந்து நிலையில சைனீஸ் வந்து இந்த விமான எதிர்ப்பு இந்த சாதனமானது 300 கிலோமீட்டர் வரையும் வந்து துல்லியமான வந்து முறையில ரேடார்ட உதவிகளோட வந்து தாக்குதல் நடத்தியதுக்கு நல்ல திறன் வாய்ந்த ஒரு விமான எதிர்ப்பு சாதனமாக வந்து இது கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாம இந்த விமான எதிர்ப்பு சாதனங்கள் வானிலிருந்து வரும், அதாவது ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்திலிருந்து தரையை நோக்கி வந்து ஏவக்கூடிய எந்த ஒரு வந்து மிசைலையும் 300 கிலோமீட்டர் தூரத்திலே இனங்கண்டு தாக்கியத்துக்கு வந்து நல்ல வல்லமை பொருந்திய ஒரு முக்கியமான ஒரு விமான எதிர்ப்பு சாதனம் மட்டுமல்லாம தரையிலிருந்து வான நோக்கி வந்து கொண்டு ஏவுற எந்த ஒரு மிசைலையும் இதிலிருந்து இன்டர்செப்ட் பண்ணியதுக்கு வந்து முடியும். அப்ப ரெண்டு விதமான வந்து யுக்திகளையும் வந்து கொண்டதுதான் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு HQ-9B வந்து விமான எதிர்ப்பு சாதனம் தான் இந்த இது. இது மட்டும் இல்லாம இவர்களுடைய வந்து தரைப்படை சார்ந்து வந்து உள்ள வந்து இவர்களோட ஆயுத வந்து லிஸ்ட்டுகளை வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னக்கா இதுக்கு சம்பந்தப்பட்ட இந்த வெஹிக்கல்கள்ட்ட ஒரு சின்ன ஒரு வந்து கொண்ட ஒரு லிஸ்டான் வந்து இது காம்பேட் டேங்குகள் வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா இஜிப்து கிட்ட 3600 இருக்கு. இதுல அரைவாசியும் வந்து இல்லை இஸ்ரவேல். ஆர்மோட் கார் வந்து கொண்டு எடுத்தேன்னு சொன்னாக்கா இஜிப்து கிட்ட 17,000 இருக்கிற, 1700 அல்ல 17,000 இருக்கிற. இஸ்ரவேல்கிட்ட வெறுமனே வந்து கொண்டு ஒன்று சரி இல்லைன்னு சரி பூஜ்ஜியம் வந்து இருக்கிற ஒரு லிஸ்டோட தான் நான் பார்த்தேன். MRAP vehicle இதுவும் வந்து இராணுவம் பயன்படுத்துகிற வந்து ஒரு முக்கியமான ஒரு வெஹிக்கிள் தான் வந்து இது. இது இஸ்ரவேல்கிட்ட வந்து 30 இருக்கிற அதே நேரத்தில் இஜிப்து கிட்ட வந்து 980 வந்து இருக்கிற. அது மட்டும் இல்லாமல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னக்கா அதுலேயும் வந்து கொண்டு இஸ்ரவேலையும் இது அதிகமாக ஈஜிப்டுக்கிட்ட இருக்கிற அட்டாக் ஏர்கிராஃப்ட் எடுத்தேன்னு அதிகமாக வந்து இவங்கள்ட்ட இருக்கிற மல்டி ரோல் ஏர்கிராஃப்டை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா இஸ்ரவேல்கிட்ட ஒன்று சரியில்லை, இவர்கள்ட்ட தான் வந்து கொண்டு அதிகளவானது வந்து இருக்கிற அட்டாக் ஹெலிகாப்டரும் இஸ்ரவேலையும் இது அதிகமாக வந்து இருக்கிற. அதாவது இது விமான ஆகாயத்தை வந்து சார்ந்து வந்து இருக்கிற வந்து கொண்டு லிஸ்ட் தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ கடற்படையை வந்து சார்ந்துள்ளதுல ஃப்ரீகேட்ஸ் இஸ்ரவேலையும் இது அதிகமாக ஈஜிப்டுக்கிட்ட இருக்கிற கோவேட் வந்து எடுத்தேன்னு சொன்னால் இஸ்ரவேலையும் இது அதிகமாக இவர்கள்ட்ட வந்து இருக்கிற சப்மேரியன்ஸும் வந்து கூட பெட்ரோல் வெசல்ஸும் வந்து அதிகமாக இருக்கிற மைன் வார்ஃபயர் அட்டாக் பண்ணக்கூடிய கடல் இருந்து அட்டாக் பண்ணக்கூடிய இந்த வந்து கொண்டு வார்ஷிப்பானது எஜிப்து கிட்ட 17 இருக்கிற இஸ்ரவேல்கிட்ட ஒன்று சரி வந்து இல்லை. விமானப்படையை வந்து சார்ந்து இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை வந்து எடுத்தாலும் F-16 வந்து ஈஜிப்து கிட்ட வந்து இருக்கிற, மிராஜ் வந்து இருக்கிற, ரஃபேல் வந்து இருக்கிற, MiG-29M வந்து இருக்கிற. இப்படியாப்பட்ட ஒரு போர் பெரியோர் வந்து யுத்த தளபாடங்கள் மட்டும் அவர்களுடைய ஆர்மியை எடுத்தாலும் இஸ்ரவேலையும் விட வந்து கூட, கடற்படையை வந்து சார்ந்துள்ளதும் இவங்களையும் விட வந்து கூட. அப்ப இப்படியாப்பட்ட ஒரு பெரிய ஒரு படைப்பிரிவு வந்து உள்ள ஒரு நாடு தான் வந்து இந்த ஈஜிப்ட். அப்ப இந்த காசாட பிரச்சனை இவ்வளோ காலமும் வந்து இருந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல எகிப்து மட்டும் இந்த யுத்தத்துல வந்து கொண்டு அவங்க களம் இறங்கினு சொல்லி சொன்னாக்கா நிச்சயமா இதை இஸ்ரவேலால வந்து ஈடு குடிக்கிறதுக்கு இயலாம். அடுத்தது அவங்களுடைய ஸ்கொயர் லேண்ட் வந்து கொண்டு ஏரியா எடுத்தனாக்கா இஜிப்டை 10 லட்சம் வந்து கொண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர், வெறும் இஸ்ரவேல்ட வெறுமனே 22 லட்சம், 10 லட்சமும் 22 லட்சம். அப்ப இந்த அடிப்படையில இதுலேயும் வந்து கொண்டு ஒரு பெரிய நாடாக வந்து கொண்டு ஈஜிப்ட் இருக்கிற இந்த நேரத்துல, அதாவது சைனீஸ் வந்து கொண்டு அதிகளவான வந்து வெப்பனையும் வந்து கொண்டு ஈஜிப்ட் வச்சிருக்கிற. அப்ப ஈரான் வந்து டர்க்கியலும் இந்த வந்து யுத்தம் உண்டு இஸ்ரவேல் வந்து கொண்டு மற்றும் ஈஜிப்டுக்கு வந்து நடந்தா இது இல்லாம ஈரான் வந்து டர்க்கியும் வந்து சேர்ந்து இவர்களுக்கு ஆயுத உதவிகளும் வந்து செஞ்சேன்னு சொல்லி சொன்னனக்கா இன்னும் வந்து கொண்டு ஒரு பெரியோர் வந்து கொண்டு பலம் பொருந்திய வந்து கொண்டு ஒரு படையாக இந்த ஈஜிப்ட் இருக்கும் என்று சொல்லியத்துல எந்த சந்தேகமும் வந்து இல்லை. காசா மக்களை வந்து நலன் கருதி இந்த சினாய் மலை பள்ளத்தாக்குல இவங்க இந்த படையை வந்து வச்சிருக்கிறா அல்லது இஸ்ரவேலோட ஒரு போரொன்றுக்காக வேண்டி இவங்கள் ஆயத்தமாகிறான்னு சொல்லி வந்து கொண்டு இரு கேள்விகள் வந்து இருக்கிற இந்த நிலையில பலஸ்தீனர்களுக்காக வேண்டி இந்த யுத்தத்துல எகிப்து அவர்களுடைய பங்குக்கு களம் குதிச்சன்னு சொல்லி சொன்னனக்கா அந்த ஈவ இரக்கம் வந்து இல்லாம இஸ்ரவேலால வந்து கொண்டு மரணம் அடைந்த அந்த பலஸ்தீனிய அந்த சிறு குழந்தைகள் இருந்து முதியவர்கள் வரைக்கும் அப்பாவி அந்த பொதுமக்களை பாதுகாத்த ஒரு நன்மையும் இந்த நாட்டை சார்ந்து வந்திருக்கும். அப்துல் பாத்தா அல் சிசி, அதாவது ஈஜிப்டினுடைய வந்து ஜனாதிபதி, இவர் இவ்வளோ காலமும் அமெரிக்காவினுடைய வந்து ஒரு அடிமையாகத்தான் வந்து செயல்பட்டு கொண்டு வந்தது.
இந்த படை நகர்வை வந்து ஒட்டி இது பலஸ்தீனர்களுக்காக வேண்டி இந்த யுத்த காலத்துல வந்து கொண்டு எகிப்து வந்து கொண்டு வந்தா நிச்சயமாக பலஸ்தீனர்கள் வந்து கொண்டு இஸ்ரவேலால வந்து நிச்சயமாக வந்து கொண்டு வெல்லியத்துக்கு இயலாத வந்து ஒரு நிலை நிச்சயமா உருவாகக்கூடிய சாத்தியக்கூறும் இருக்கிற. அடுத்தது யுத்த களத்துல முக்கியமா இவர்களால வந்து கொண்டு பாவிக்கப்படக்கூடிய இந்த யுத்த பீரங்கிகளும் கிட்டத்தட்ட 4000க்கு அதிகமான வந்து யுத்த பீரங்கிகள் வந்து கொண்டு இவர்களுடைய எகிப்துல வந்து கை இருப்புல வந்து இருக்கிற இந்த நிலையில அந்த சினாய் மலை பள்ளத்தாக்க ஒட்டி சைனீஸ் வந்து மேட் மற்றும் வந்து கொண்டு இவர்களுடைய வந்து கொண்டு முக்கியமான வந்து கொண்டு அதிமுக்கிய படு பயங்கரமான மிசைல்களை அவங்கள் அந்த இடத்துல வந்து போர்த்தி கொண்டு தான் வந்து வாருது. இப்படி 1,00,000 வந்து படை வீரர்கள் அங்கனைக்கு வந்து குமிச்சு நிச்சயமா இது ஒரு யுத்தம் ஒன்று இஸ்ரவேல் மற்றும் எகிப்துக்கு வந்து மூடி உண்டாகினா இஸ்ரவேலினுடைய வந்து கேள்விக்குறி ஒரு கேள்விக்குறியாகவே தான் வந்து இருக்கும். இந்த வீடியோ பத்தின வந்து கருத்துக்களை நீங்க உங்களோட காமெண்ட்ஸ்கள் மூலம் வந்து நீங்க பதிவிடுங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.